இப்போ மரணம் அடைஞ்சிடறாங்க. மரணம் அடைஞ்சிடறாங்க. அந்த உடம்பை விட்டு ஆன்மா வெளியேறிடுது. ஞானத்தில் ஞானிகள் இருக்காங்க. அவங்க வந்து சமாதி நிலைக்கு போகும்போது உடல் ஆன்மா வெளியேறும் போதும் இந்த இரண்டு ஆன்மாக்களுக்கும் வேறுபாடு இருக்குங்களா, இல்லை ஒரே நிலை தானா?
வேறுபாடு உண்டு. சராசரி மனுஷனுக்கு மனம் போய் சேர்ந்த ஆன்மா வெளியே போகும்.
ம்.
ஞானிக்கு மனம் கிடையாது, ஆன்மா மட்டும் வெளியே போகும். இந்த மனமுள்ள ஆன்மாவோட அந்த ஆன்மா சேராது. அது நல்லா அந்த மகான்களுடைய ஆன்மா இறைவனை நோக்கி பயணம் பண்ணும். இந்த மனிதனுடைய ஆன்மா பூமியை நோக்கி பயணம் பண்ணும்.
வேணுமா?
இந்த ரெண்டு வேறுபாடு உண்டு.
ம். இப்போ ஆசாபாசோட போவோம் ஒரு ஒரு
ஆசாபாசத்தோட இருந்தாவே அடிமைன்னு அர்த்தம்.
ம்.
ஆசாபாசம் பிறப்புக்கு அடிப்படையே எது காரணம்? ஆசை தானே.
ம். ம். ஆமாம்.
ஆசை இல்லைன்னா பிறப்பே இல்லையே.
ஆமாம்.
அப்போ இந்த ஆசையை வளர்க்க வளர்க்க உனக்கு பிறப்பு வந்துக்கினே தானே இருக்கும். ஆசைக்கு அடிப்படை எது? மனம் தானே.
ஆனந்தம்.
அதுக்கு தானே சொன்னான் பதி பாசம் அப்படின்ட்டு. எதுக்கு சொல்லிக்கிறான்?
ம்.
பதின்னா என்ன? இறைவன் இருக்கிற இடம்.
இறைவன்.
பாசம் என்னன்னா மனம்.
ஆமாம்.
பசு என்னன்னா உடல். இந்த உடல்ன்ற பசுன்ற அடையாளத்தை வச்சுக்கின்னு இது மேல பாசத்தை வளர்க்குற. பாசத்தை வளர்க்கும் போது பிறப்பு உண்டாகுது. அங்க பாசத்தை அர்த்தைன்னா பிறப்பு இல்லை.
ம்.
இதுதான் அடிப்படை அதுக்கு.
இன்னைக்கு வந்து நிறைய பேர் பயம், பதட்டம், மன அழுத்தம்னு சொல்லிடுறாங்க. அப்படிலாம் இல்லாமல் வாழ முடியுமா இந்த காலத்தில்? இந்த
வாழ முடியுமா? வாழ முடியும்.
ம்.
பயம், பதட்டம், இது எதுக்கு வருது? ஆசை.
ம்.
ஆசையால ஏற்படுறது.
ம்.
ஆசை இல்லைன்னா இந்த பதட்டமும் வராது, பயமும் வராது.
ம்.
நான் போறேன் ஒரு இடத்துல, நான் மட்டும்தான் இருக்கிறேன்னு போனேன்னா பிரச்சனையே இல்லை. என்ன இருக்குமோன்னா பயம் வருது. நான் ஒரு செயல் செய்கிறேன், இது சரியா நடக்குமா அப்படின்றது நினச்சிச்சுன்னா பயம் வருது. ஆனால் நான் செய்தால் சரியா இருக்கேன் என் பயம் வந்துச்சுன்னா பதட்டம் இல்லை.
ம்.
இதுக்கு காரணம் மனசு தான். இந்த மனம் சீர்பட்டு போச்சுன்னா இதெல்லாம் வராது. தோல்வியா போச்சு, வெற்றியா வந்தது அப்படின்னு சமமா ஆக்கிப்பான். ஆனா சராசரி மனிதனால அதை ஆக்க முடியாது. வெற்றி வந்தா சந்தோஷமா படுவான், தோல்வி வந்ததுன்னா துக்கத்துல தோண்டிடுவான்.
ஆமாம்.
இந்த தோல்வி சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் இடைப்பட்டதான் அமைதி. அந்த அமைதி தான் ஆன்மீகம் கொடுக்கறது.
ம்.
அந்த ஆன்மீகத்துல போலன்னா அது ரெண்டுலேயும் இவன் லோல் பட்டு தான் சாகணும். இதுல எந்த மாற்றமும் வராது.
இப்போ இதை வந்து சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்க்க முடியுமா?
குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்க்கலாம்.
ம்.
போன வாரம் கூட ஒரு கம்பெனிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார்.
ம்.
அந்த எந்த கம்பெனியிலேருந்து, கார் கம்பெனிலேருந்து.
ம். ம்.
அவர் சொன்னார், எங்கள் பொண்ணு நல்லா படிக்குதுங்க, எங்கள் பையன் சரியாக படிக்க மாட்டேறாங்க, அவனுக்கு என்னங்க பண்ணுறதுன்னு.
ம்.
பையன் உன் பையனை யாருன்னு. ஏங்க என்னங்க எப்படி கேட்குறீங்க, பையன் என் பையன், அது எப்படி உன் பையனா இருந்தால் உன்ன மாதிரி தானே இருக்கணும்னு.
ம்.
ஏன்னா இது நிறைய பேர் இப்படி தான் ஏமாந்துருக்குறாங்க, என் புள்ள என் புள்ள என் புள்ளன்னு. இப்போ நீ ஒரு 3 வீடு கட்டி வச்சுக்கிற, ஒரு வீட்டில் நீ இருப்ப, மீதி 3 வீட்டில் என்ன பண்ணுவ?
ம். ம். வாடகை கட்டுறது.
வாடகைக்கு விடுவ. அது மாதிரி நீ செய்ய கட்டி வச்சுக்கிற வீட்டில் இன்னொருத்தன் வந்து குத்தனம் இருக்கிறான்.
ம்.
அவனுக்கு காரியம் ஆகுற வரைக்கும் உன் பேச்சு கேட்பான், அவன் காரியம் முடிஞ்ச உடனே உன்னை எட்டு வச்சிடுவான். இதான நடைமுறை.
ம்.
அதில் வந்தவனுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் வாழ்வான், அவன் வந்தவனுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் படிப்பான்.
ம்.
ஆனால் என் புள்ள கேட்கல என் புள்ள கேட்கலன்னா அது எப்படி உன் புள்ளையாகும்?
ம்.
உடல் உந்தியா உயிர் எதுவோ அதனுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் அது வாழும். சில பேர் சொல்லுவான், ஐயோ இந்த தாய் தப்ப வயிற்றுல பிறக்கிற புள்ளையா தங்கமான புள்ளையா அதுன்னுவான். அப்பங்கார அம்மாக்காரி பார்த்தீங்கன்னா கொடுமையானவங்களா இருப்பாங்க, ஆனால் புள்ள பார்த்தா தங்கமானவனா இருப்பான். காரணம் என்ன, அது எப்படி வந்தது? அதே நேரத்தில் தாய் தப்பன் தங்கமானவனா இருப்பான், புள்ளைய பார்த்தீங்கன்னா கொடூரமானவனா எப்படி வந்தது? உள்ள புகுந்தவன் அவனுடைய குணங்கள் அவனுடைய செயல்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவனுடைய ஏக்கம். இது என் புள்ள என் புள்ள, உன் புள்ளையே இல்லைங்க, நீ ஏன் செய்த? உயிர் நீ கொடுக்க முடியுமா? இப்போ உன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, சாக போகுது, டாக்டர் கிட்ட எத்தனை போற, அவரும் காப்பாற்ற முடியாதுன்னு கை விடுறாரு. உன் பிள்ளையாச்சு உன்னால காப்பாற்ற முடியுமா?
ம். இல்லை.
எவனாவது உலகத்துல காப்பாற்றணும் உண்டா? அப்படி எவனாலே முடியாது.
இல்லை.
அப்போ அது தனித்து வந்தது, தனித்து போகும்.
ம்.
நீ செய்த உடல் உங்ககிட்ட தான் இருக்கும். இதுதான் போனா வீட்டுல இருக்கிறது, உயிர் பறந்து போறது.
ம்.
அதுதான் ரகசியம். அதனால்தான் சொன்னான், ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரனே ஓரியாய் நீ நின்று ஐந்தெழுத்தை ஒரு செவியில் ஓதி வைத்தோம். 5 பஞ்சபூதத்தால செய்யப்பட்ட உயிரா என்று லோல் படுறா. இங்க நீ மட்டும் ஒண்டியா இருந்துக்குன்னு ஏங்கிக்கினுக்கிறியடா உலகத்தை, நான் ஏங்கிக்கினுக்கிறடான்னு. அது பறக்கும் போது அது சூத்திர கயிறு, அது ரகசியம், பறந்துடும். அதை எந்த தாய் தகப்பனாலே தடுக்கவும் முடியாது, எவனும் காப்பாற்றவும் முடியாது.
இப்போ ஒரு நான் வந்து பிறக்கிறேன்னா என்னோட வினையை வந்து என்னோட கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக நான் பிறக்கிறேன்.
ஆமா
இதில் அப்பா அம்மாவோட பாவமும் சேர்ந்து வருமா?
ஆமா.
பாவ புண்ணியங்களும் சேர்ந்து வருமா?
ஏன்னா அந்த விந்துல தான் பாவமும் புண்ணியம் வந்தது.
ம்.
எந்த தாய் தகப்பனுடைய சுரோனிதம், எந்த தாய் தகப்பனுடைய விந்து இருந்ததோ அதுக்குள்ளதான் தாய் தகப்பன் செய்த பாவம் வந்தது, அதில் தான் புள்ள வந்தது.
ம். ம். ம்.
இப்போ அதனால்தான் மும்மலம்ன்றது.
ம்.
இந்த தாய் செய்த பாவம், தகப்பன் செய்த பாவம், இது கொண்டாந்த பாவம், இந்த 3 பாவத்தை தீர்க்கறதுக்கு தான் இது உருவம் வந்தது.
ம்.
ஆனால் இது வந்த உடனே என்ன செய்யறான், கண்ணை திறந்த உடனே ஒருத்தன் போய் ஒரு 100 ரூபா கையில் கொடுக்குறான், நல்லா இன்ஜினியர் ஆகிடுன்றான். அதுக்கு ஒன்றும் தெரியாது, அது பாவத்தை அழிக்கலான்னு வந்தது. இவன் மனுஷன் போய் என்ன பண்றான், அந்த ஆசையை உண்டாக்குறான். உண்டாக்குன உடனே இருந்த பாவத்தோட அதிக பாவம் செய்ய ஆரம்பிச்சுட்டுருது. இதுக்கு அடிப்படையே இருக்கிற முன்னோடி இருந்தவன் காட்டிக்கினே போறான் பாவத்தை.
அதிலையும் தவறி இந்த மாதிரி ஞான பாதையில இருந்து கடைசி வரைக்கும் முடியாம இறந்துட்டான்னா அவன் மறுபடியும் பிறக்கும்போது அவன் தாய் தகப்பன் எவ்வளவு பாவம் பண்ணவனா இருந்தாலும் அந்த ஞான பிறப்பு எடுத்தான்னா அவன் மகானாவே மாறுவான்.
ம். ம்.
இப்போ சாதாரணமா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்.
எங்க அம்மாவுக்கு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாது, எங்க அப்பாவுக்கு கடவுள்னா என்னன்னு தெரியாது.
ம்.
இந்த 2 பேர்ல 8 பிள்ளைங்க பெற்றாங்க, 7 பேர் போயிட்டாங்க, நான் ஒண்டி தான் இருக்கிறேன்.
ம்.
ஆனா இந்த 7 பேருக்கும் 7 பிள்ளைங்களுக்கும் கடவுளை பத்தி தெரியாது. ஏதோ போவாங்க, சாமி வீட்டுல சாமி கும்பிட்டா சோறு போட்டா துண்ணுவாங்க.
ம்.
ஆனா நான் மட்டும் எப்படி இதுல வந்தேன்? இது எங்க அப்பா செய்ததா எங்க அம்மா செய்ததான்னா இல்லை, இது போன பிறவிலேயே நான் இதுல இருந்து இருக்கிறேன்.
ம். ம்.
அது இந்த பிறவியில தொடருதே தவிர இது என் தாய் தகப்பனால கிடைச்சது இல்லை. இது எனக்கு
ம்.
உருவங்கள் தாய் தகப்பனால கிடைச்சது, உள்ளகிற பொருள் தாய் தகப்பனால வந்ததில்லை.
ம்.
அப்ப உள்ளகிற பொருள் ஏற்கனவே இந்த ஞானத்திலிருந்து இருந்து வந்தது. அதனால இன்னைக்கு உலகம் போற்றிக்கின்னு இருக்குது, உலகம் ஃபுல்லா கோயில் கட்டின்னு இருக்கிறாங்க, உலகம் ஃபுல்லா பேசிக்கின்னு இருக்கிறாங்க.
ம்.
இதுக்கு காரணம் எத்தனை பேர் இதை முயற்சி பண்ணி தோத்து போயிடுறான். ஆனா நான் எந்த முயற்சியும் பண்ணலை, நான் போற பாதையில பயணங்கள் பண்ணின்னு இருக்கிறேன், அவ்வளவுதான். இதுக்காக எந்த முயற்சியும் நான் பண்ணதில்லை, இது வரைக்கும் பண்ணலை.
ம்.
அதனால நடந்துக்கின்னு இது காரணம் என்ன? நான் நினைச்சதெல்லாம் நடந்துடாது, இறைவன் நினைச்சதுதான் நடக்கும். எந்த ஒரு மனிதனுடைய வாழ்விலையும் கடவுள் என்ன முடிவு பண்ணிக்கிறானோ அதான் நடைமுறை, அதுதான் முடிவு.
ம்.
மனுஷன் பண்ற முடிவெல்லாம் முடிவாயிடாது. இவனுக்கு 1000 எண்ணங்கள் வரும், ஆனா மனிதனுடைய எண்ணங்கள்லாம் செயலுக்கு வந்துடாது. கடவுளினுடைய முடிவு தான் முடிவுக்கு வரும். அதனால கடவுள் இதை முடிவு பண்ணிக்கிறான், நான் பயணம் பண்ணிக்கிறேன். மீதி 7 வள்ளலாரு கூட 5 பேர் பிறந்தாங்க, 4 பேர் யாருன்னே இன்னைக்கு உலகத்துக்கு தெரியாது.
ம். தெரியாது.
ஆனா வள்ளலார் மட்டும் தெரியும். எப்படி?
ம்.
ஏன் அதே அப்பா அம்மா தானே பெற்றாங்க.
ம்.
இதுதான் ஞான பிறவி. அது அந்த ஞான பிறவியில வந்ததால அது ஞானியா ஆச்சு. மற்றது அஞ்ஞானியா இருந்து போனதால அஞ்ஞானியா செத்து போச்சு. இதுக்கு தாய் தகப்பன் காரணமே இல்லை, முன் பிறவியினுடைய காரணம். இதெல்லாம் பொறுப்பு. இதெல்லாம் உணர்ந்தால்தான் மனுஷனுக்கு உண்மை புரியும்.
ம்.
இதெல்லாம் உணராதவனுக்கு உண்மை எப்பவுமே புரியாது.
அப்போ இந்த தேடலோட அந்த தேடல் வாழ்க்கையோட இறந்துட்டா கூட அவங்க சேத்துல இருந்தால் கூட செந்தாமரை மாதிரி திரும்ப வருவாங்கன்றீங்களா? சேத்துல பிறந்த செந்தாமரை மாதிரி வருவாங்கன்றீங்களா? இந்த தேடலோட அந்த மனநிலையோட இறந்துட்டா கூட திரும்பவும் அவங்க எந்த விதமான
எங்க பிறந்தாலும் அவன் மகானா தான் வருவான். எந்த மகான் பணக்காரன் வீட்டுல பிறந்தான்?
ம்.
2 மகானை தவிர எந்த மகான் பணக்காரன் வீட்டுல பிறந்தான்? ஒன்னு பத்ரகிரி ராஜா, ஒன்னு பட்டினத்தார் ராஜாவை விட பணக்காரன்.
ஆமாம். ம்.
இந்த 2 பேர் தான் பணக்கார ஞானிகள், மீதெல்லாம் பிச்சைக்கார ஞானிங்க தான். ஏன்னா பிச்சைக்காரன் ஞானியா வரலாம், பணக்காரன் ஞானியா வர முடியாது, வரவே மாட்டான்.
ம்.
ஏன்னா அவனுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது. முன் பிறவினுடைய தொடர்பு அது.
இங்கே இருக்கணும். பூம்புகார்லேருந்து அவர் உஜினிக்கு போகணும். உஜினியில் அந்த சம்பவங்கள்லாம் நடக்கணும். அந்த மகாராஜா உஜினி மகாராஜா சீடனா பத்ரகிரியா வரணும். இதெல்லாம் விதிக்கப்பட்ட விதி, அதனால் நடந்தது. அவன் ராஜாவாக இருந்தாலும் சரி, குருவிக்காரனாக இருந்தாலும் சரி, விதிக்கப்பட்டத்தான் நடைமுறைக்கு வருமே தவிர நீ முடிவு பண்ணுறதெல்லாம் வராது. ராமேஸ்வரம் போகணும் ஒரு தாய் தகப்பனுக்கு ஆசை. ஆனால் அவங்களால வண்டி ஏறிலாம் போக முடியாது, உடம்பு சரியில்லை. ஆனால் அவங்களுக்கு ஆசை வந்து காசி ராமேஸ்வரம் காசி பார்த்தாச்சு, ராமேஸ்வரம் போயிடணும் நான் அப்படின்னு ஆசை. புள்ளக்காரன் இந்த கருவாட்டு டோலி தெரியுமா? கருவாட்டு கூட தூக்கின்னு வருவாங்க. அந்த மாதிரி டோலி கட்டி ஒரு கூடியில் அப்பாவையும் ஒரு கூடியில் அம்மாவையும் தூக்குன்னு காசிலேருந்து நடந்து வந்துக்கிறான் ராமேஸ்வரத்துக்கு. அவன் இல்லை புள்ள. ஒரு தாய் தகப்பன் வளர்ந்த பிறகு நம்ம 1000 வாயாடுறோம். ஆனால் நம்மளை வளர்க்க அந்த தாய் தகப்பன் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்கன்னு ஒரு நாளும் நினச்சி பார்க்கறதில்லை பிள்ளைங்க. எத்தனை இடத்துல அவமானப்பட்டிருப்பான், எத்தனை வாட்டி எத்தனை இடத்துல கடன் வாங்கியிருப்பான், அந்த தாய் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பா. இதை நம்ம பிள்ளைங்க யோசிக்கிறதே கிடையாது ஒரு நாளும். அதனால அது வாலிப கோளாறு. அது எவன் ஒருத்தன் தாய் தகப்பனை தெய்வமா, தெய்வம் கூட பின்னாடி தான். அதுக்கு தான் மாதா பிதா குரு தெய்வம்னு. எவன் ஒருத்தன் தாய் தகப்பனை தெய்வமா நினைக்கிறானோ அவன் தெய்வத்தில் வைக்கப்படுவான். எவன் ஒருத்தன் தாய் தகப்பனை அவமதிச்சுட்டு தெய்வத்தை வணங்கினா கூட நரகத்தில் தான் வைக்கப்படுவான். இதுதான் தெய்வ தத்துவம். இதை எல்லா பிள்ளைகளும் உணரணும். ஏன்னா ஒரு குழந்தைய வளர்க்குறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. திடீர்னு ஒரு ஜுரம் வரும், திடீர்னு ஒரு பேதி ஆகும், திடீர்னு ஒரு வாந்தி வரும். இவ்வளவும் அவங்களுடைய சுய இதெல்லாம் விட்டுட்டு அந்த பிள்ளைக்காகவே அவங்க வாழ்க்கையை தள்ளுறாங்க. அதை யோசிக்கிறதே இல்லை பிள்ளைங்க. அவங்க வளர்ந்து கொஞ்சம் உருவான உடனே இன்னும் கல்யாணம் ஆகி போச்சுன்னா இன்னும் தாய் தப்புன்னு அப்படியே ஓரங்கட்டி பிளாட்பாரத்தில் விட்டுடுறாங்க. இந்த மாதிரியான பிள்ளைங்க நரகம்தான் கதியை தவிர சொர்க்கத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
நம்ம எல்லாருமே வந்து ஜி முத்திரை பயன்படுத்துகிறோம் ஐயா, முத்திரை பயன்படுத்துகிறோம்ல, அது எதுக்கு ஐயா? அதன் பொருள் என்ன ஐயா?
உபதேசம் கொடுக்கும்போது
சொல்லுங்க.
நம்ம சொல்லி கொடுக்குறோம் சிம்முத்திரை,
ஆ
சின்முத்திரை.
ஆ
இந்த சின்முத்திரையினுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, கட்டை விரல் சிவம், ஆள்காட்டி விரல் அம்பாள்.
ஓகே ஐயா.
இந்த ரெண்டு எப்போ சேர்ந்தோ அப்பதான் ஒருத்தனுக்கு மோட்சம்.
மோட்சம்.
இது ரெண்டும் தனித்தனியாகிற வரைக்கும் அவனுக்கு மோட்சமே கிடையாது, நாசம்தான்.
சரி.
இது ரெண்டும் சேரணும். இங்கே வெளியே உள்ள ரெண்டு மூச்சு ஒன்று சேரணும்.
கண்டி. ம். சரி.
சந்திரகலை சூரியகலை, சூரியகலை சிவம், சந்திரகலை அம்பாள். ரெண்டு மூச்சு ஒரு மூச்சு ஆக்கணும். ஆக்கினால் மோட்சம்.
சரி.
இதுக்கு சேர்க்கறதுக்கு தான் இது ஆன்மீகம்.
சரி. ஆன்மீகம்.
இது ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா ஆர்ட் பஞ்சிங்க்கு சரியா இருக்கும்.
சரியா.
சயின்ஸ் இது.
சயின்ஸ்.
சயின்ஸில் ஆர்ட் பஞ்சிங்க்கு இந்த ரெண்டு விரல் சேரணும். டாக்டருங்கெல்லாம் சொல்லுவாங்க, இது மூடி மூடி துற. இது ஏன்னா இது எவ்வளோ ஆக்ஷன் ஆகுதோ அவ்வளோ நுரையீரல் ஆக்ஷன் ஆகும்.
ஆக்ஷனா.
இது சயின்ஸ்.
சயின்ஸ்.
இது நீ எது வேணுமோ அதை எடுத்துக்கோ.
சரி ஐயா, சரி சரி.
ஆ சொல்லு.
ஐயா இன்னொரு கேள்வி ஐயா.
சொல்லு சாமி. ஆ ஆ கேளு.
இன்னொரு கேள்வி ஐயா.
அது செட் பண்ணி அமுச்சிக்குது பின்ன என்ன விளையாட்டா?
இல்லை ஐயா, நானாதான் ஐயா கேட்குறேன்
இது கரெக்டாக அமுச்சிட்டு உட்காந்து வேடி பார்க்குறாங்க. பார்த்துடலாம் இன்னைக்கு ஒரு வழின்ட்டு.
ஐயா. அதிகாலையில் முருகருக்கு வந்து பரணி அபிஷேகம் பண்றாங்க. அதன் பரணி அபிஷேகம், பரணி அபிஷேகம், பரணி அபிஷேகம்.
எப்பா பறவை பரணி அபிஷேகமா? ஆ சரி.
முருகருக்கு வெடிகாலம் பண்றாங்க. அதன் பொருள் என்ன ஐயா?
கர்ப்பாபிஷேகம்னு அர்த்தம்.
கர்ப்பாபிஷேகம்.
ஆ பரணி தீபம்னா பிறந்ததுன்னு அர்த்தம்.
பரணி தீபம் ஐயா பறந்ததுன்னா அர்த்தம்.
கர்ப்பத்தில் இருந்தது பிறந்துச்சு உலகத்தில் அப்படின்னு அர்த்தம்.
சரிண்ணா, அவ்வளோதான் ஐயா.
அப்புறம் வேற என்ன? ஆ சரி, முடிஞ்சிச்சப்பா சாமி.
நன்றி. நன்றி.
நான் மாதிரி கேடி பசங்க தெரியுமா நீங்க? உன்னை மட்டுமே எப்படி பார்க்கணுன்னா, எல்லாரும் உலகத்தில் வர்றான். ஒருத்தன் கார் வச்சுக்கிறான், ஒருத்தன் ஏரோப்ளேன் வச்சுக்கிறான், ஒருத்தன் சைக்கிள் கூட இல்லாத நடந்தும் போயின்னுக்கிறான்.
ம். ம்.
எல்லாத்தையுமே நீ பார்க்குற. இந்த எல்லார் மாதிரி நீ வாழணும்னு நினைக்கக்கூடாது. என் வாழ்க்கை மாதிரி நான் வாழணும்னா அது தன்னை பார்த்து வாழறது. எல்லாரும் மாதிரி வாழணும்னு நினச்சிங்கன்னா கெட்டு போடுறது.
ம். எனக்கு எனக்கு என்ன வருமானம்?
இதுதான் தன்னை பார்த்து வாழறது. எனக்கு என்ன கிடைச்சிது அதை நான் வச்சுன்னு வாழறேன்.
ம். ம்.
இல்லைங்க அவர் ஏரோப்ளேன் வச்சுக்கிறாருங்க, அவர் கப்பல் வச்சுக்கிறாரு, நான் கூட வாங்கினுங்க, இல்லை உலகத்தை பார்த்தானுங்க நான் வாழறேன்னு போனீங்கன்னா விபத்துல தான் மாட்டிப்பேன்.
ம். ம்.
நீ உன் லெவலுக்கு என்ன அதை யோசித்து வாழ்ந்தீங்கன்னாக்கா உனக்கு ஆபத்து கிடையாது. இதுதான் தன்னை பார்த்து வாழறது.
எனக்கு என்ன வருமானம் வருதோ அதுக்குள்ள.
வருதோ அதுக்கேற்ற மாதிரி வீட்டில் செலவு வச்சுக்கணும். நீ 1000 ரூபாய் சம்பாரிச்சுட்டு உன் பொண்டாட்டி 3000 ரூபாய் செலவு பண்ணிச்சுன்னா நீ கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி கொடுத்துட்டு கட்சியில் வட்டிக்காரங்கிட்ட உதப்பட்டு சாவணும். அப்போ நீ 1000 ரூபாய் சம்பாரிச்சு கொடுத்தீங்கன்னா உன் பொண்டாட்டி என்ன பண்ணா 500 ரூபாய் செலவு பண்ணிட்டு 500 ரூபாய் எடுத்து வச்சுக்கணும். வேலை இல்லாத அன்னைக்கு அது உதவும். இல்லை நீ 1000 ரூபாய் சம்பாதிச்சுட்டு 500 ரூபாய் குடிச்சிட்டு 500 ரூபாய் வீட்டில் குத்தினா உன் பொண்டாட்டி தொடப்பத்தில் உன்னாடிப்பா. இது எது வேணும் நீ தான் முடிவு பண்ணிக்கணும்.
பிரார்த்தனை பண்றதே வந்து தவறு தான். அதனால ஒன்றும் நடக்க போறதில்லை. ஏன்னா நமக்குன்னு விதிக்கப்பட்ட விதி இப்படித்தானே ஆயிருக்கு இருக்குது. இல்லை, அதையும் தாண்டி ஒரு முறையான பிரார்த்தனை நான் பண்ணியே ஆகணும் கடவுள்கிட்ட அப்படின்னா அது என்ன மாதிரியான பிரார்த்தனையாக இருக்கு?
உனக்கு விதி விதிக்கப்பட்டது.
எனக்கு விதிங்க விதிக்கப்பட்டதுங்க, எனக்கு வீட்டிலேயே இருக்க சொல்லிட்டு விதிங்க அப்படின்னு உட்காந்து என்ன சோறு வருமா?
வராது. வேலைக்கு போனால் தான் வரும். வேலைக்கு போனால் தான் வரும்.
அப்போ நீ எதை எதிர்பார்க்குற? ஒரு விதியை மட்டும் பார்க்குற. ஆனால் உன்னுடைய மதியை நீ யோசிக்கவே இல்லை. இல்லை, மதியை யோசிக்கணும்.
ஆமாம்.
ஏய் விதி நீ இரு, எனக்கு அறிவு இருக்குது, நான் செயல் புரிகிறேன், அதனால எனக்கு வரும் அப்படின்னு நீ வெளியேறணும்.
ம் ம்
இல்லைங்க எனக்கு விதிக்கப்பட்ட விதிங்க, நான் வீட்டில் உட்காந்துக்கிறேங்கன்னா ஒரு வேலையும் செய்ய முடியாது உன்னால், நீ கண்ட மட்டும்னு அர்த்தம். அதனால விதி, அதுக்கு தான் இறைவன் ரொம்ப அறிவாளி. எல்லாமே ரெண்டு ரெண்டு, கணவன் மனைவின்னு ரெண்டு இல்லைன்னா உலகம்னு ஒன்று இருக்காது.
ம் ம்.
இருக்குமா?
இருக்காது. இயக்கம் இருக்காது.
இரவு பகலுன்னு இல்லைன்னா மனுஷன் ஜீவராசிங்க உயிராக இருக்குமா?
ம். இருக்காது.
இன்ப துன்பம்னு இல்லைன்னா வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்குமா?
இருக்காது.
எல்லாமே ரெண்டு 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 ரெண்டாவே இறைவன் வகுத்து வச்சுக்கிறான்.
ரெண்டு ரெண்டு.
அதே மாதிரி விதியும் மதியும் ஒன்றும் ரெண்டாக வச்சுக்கிறான்.
ம் ம்
விதியும் முடிவு பண்ணும், மதியும் வேலை செய்யும். அதனால விதி விதின்னு கண்டதெல்லாம் விதி, நடக்கிறது விதி, போனது விதி, பத்துங்கிறது விதின்னு உட்காந்துருந்தீங்கன்னா உன்னை விட உலகத்துல மடையனே இல்லடான்னு சொல்லலாம்.
ம். சரி, இறைவன்கிட்ட என்ன மாதிரியான பிரார்த்தனை?
எதை பேசினாலும் எங்க போய் பேசினா ஏய் உனக்கு அறிவு இருக்குதாடான்றான்.
ம்
அறிவுன்னா என்ன? மதின்னு அர்த்தம்.
ம்
அறிவு இருந்தா அந்த செயலை செய்வியாடான்றான். ஏன்னா மதி இருந்தா அந்த செயலை செய்வியாடான்னு அர்த்தம். அப்போ விதியை பத்தி யாரும் பேசுறதில்ல, மதியை பத்தி பேசிங்கிறான் உலகம்.
ம்.
அதனால மதிக்கு இந்த உலகத்துல முக்கியம் விதி முடிவு பண்ணக்கூடிய பொருள். விதி தான் கடவுளையா போயா, இதுக்கு மேல ஒரு வார்த்தையே கிடையாது. விதி தான் உலகத்துல கடவுள், அதுக்கு மேல ஒண்ணு கிடையாது. மதி தான் நீ போ, இதுக்கு மேல ஒரு விளக்கமே கிடையாது அதுக்கு.
நாம் பாடங்கள்லாம் பண்ணுறோம். பாடம் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்னா சில உணர்வுகள்லாம் வரும். அதாவது எதுவுமே தெரியலனா கூட எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு பாவனை நமக்கு வரும். அது இயற்கை, நம்ம யாரையும் தப்பு சொல்ல, எனக்கும் அதான் நிலைமை. எனக்கும் எதுவும் தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு பாவனை வரும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, என் தலையில் ஒரு கொட்டு படிப்பேன், நம்ம ஒரு ஜீரோ அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இதை சொல்கிறாரு. அப்போ நம்ம அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம்? காண வேண்டும் என்று நீர் கடல் மலையில் ஏறுவீர். இறைவனை நான் பார்த்துடணும், இறைவனை பார்த்துடணும், இறைவனை பார்க்க முடியும்னு போகிறேன். எங்கே போகிறேன்? காட்டு போகிறேன், மலை போகிறேன், காடு காடாக ஏறி திரியிறேன். காரணம் என்னென்னா, ஏன்டா போகிற அப்படின்னா, அவர் சொல்கிறாரு, ஆணவம் அதல்லவோ அறிவில்லாத மாந்தரே. டேய் நீ இப்படி அங்கே பார்த்துருவேன் இங்கே பார்த்துருவேன் போகிற பத்தியா, உன்னை விட ஆணவம் மூச்சமும் உலகத்தில் ஒருத்தர் கூட இல்லைப்பா. ஏன் போகிறோம்? சதுரகிரியில் அவர் இருக்கிறாரு, சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க. வெள்ளியங்கிரியில் சித்தர்லாம் இருக்கிறாங்க.
அப்படின்னு காடு மலைலாம் ஏற வச்சா உன்னை விட ஆன மூச்சம் ஒருத்தன் கூட இல்லை. ஏன்னா சித்தர் எப்போ போனாங்கன்னு தெரியுமா உனக்கு? சித்தரை அவங்க ஞானத்தை அடைஞ்ச பிறகு தான் மலை ஏறினாங்க. அது வரைக்கும் எந்த சித்தரும் மலை ஏறல. அப்போ சித்தரை வணங்கக்கூடிய நீ என்ன பண்ணணும்? உனக்கு ஞானம் வந்த பிறகு தான் நீ மலையை ஏறணும். இந்த செத்து போனால் சொல்லுவாங்க, செத்து போனால் ஒரு மாதம் வரைக்கும் எந்த கோயிலுக்கும் எந்த மலைக்கும் போகக்கூடாதுவாங்க. ஏன் போனாங்க? ஏன் சொன்னாங்க? ஏன் சாமி சொன்னாங்க? இதுதான் காரணம். உனக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் வரல, அது வரைக்கும் நீ சாமிக்கு மீனா போகக்கூடாது. அப்போ சித்தர்கள்லாம் இங்கே ஊருக்குள்ளே வாழ்ந்து அந்த ஞானத்தை அடைஞ்ச பிறகு தான் அவங்க காடு மலைலாம் போனாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன்? சாமியை பிடிச்சிருவேன், அந்த சித்தரை தரிசிச்சிருவேன். அவர் ஆகாய மார்க்கமாக போனாருன்னு போனால் அது சொல்கிறாரு, உன்னை விட ஆணவ மூச்சம் உலகத்தில் ஒருத்தன் கூட இல்லைடா அப்படின்றார். வேணும் என்று அவ்வீசர் பாதம் மெய்யுலே தரிப்பீரேல். உண்மையிலேயே உனக்கு அக்கறை இருக்குது, உண்மையிலேயே நீ இறைவனை பார்க்கணும், அந்த அனுபவத்தை உணரணும்னா வெளியே தெரியுது நிறுத்துறா ஃபஸ்ட்டு. அங்கெல்லாம் அவன் இல்லை. அப்போ எங்கே பார்க்கணும்னா சொல்கிறாரு, ஈசர் பாதம் மெய்யிலே தரிப்பி, உன் உள்ளத்துக்குள்ளே பாடுறா அவனை, அதுக்கான வழியை தெரிஞ்சு பாடுறா. வெளியே தேனா உனக்கு ஆயுசு பத்தாது. அவனை எங்கே போய் தேடுவேன்? யாருன்னா சொல்லிக்கிறாங்களா, அட்ரஸ் கொடுத்துறாங்களான்னா அவர் அங்கே இருக்காரு போய் பார்ப்பான்னு? ஒன்றும் கிடையாது. அப்போ எங்கே போய் தேடுவ? அந்த ஆணவத்தை முதல்ல விட்றா, அவனை நான் பிடிச்சிருவேன் பார்த்துருவேன் விட்டுட்டு அமைதியாக உக்காரு. அமைதியாக உக்காந்து எங்கே பார்க்கணும்? அவ்வீசர் பாதம் மெய்யுலே தரிப்பீரேல். உன் ஊனுக்குள்ளே தான் அவன் இருக்கிறான், உன் மனசுக்குள்ளே தான் அவன் இருக்கிறான். தானுவாக நின்ற சிவன் தான் சிவம் அதாகுமே. அது வரைக்கும் அந்த உணர்வு மட்டும் உன்னை பிடிச்சிட்டேன்னா அது வரைக்கும் நீ வேற நான் வேற இருந்த பாரு, அந்த உணர்வு போய் நான் அவனா மாறுவேன். எப்போ எனக்குள்ளே இருக்கிறான், எனக்குள்ளே நான் உணரணுன்ற நினைப்பு வந்ததுக்கப்புறம் தான் அவன் தன்னை வெளிப்படுத்துவான். அது வரைக்கும் யாருக்குமே அவன் வெளிப்படுத்தவே மாட்டான். அப்போ நாம் பண்ணுறதெல்லாம் எப்படி இருக்கணும்? இறைவன் அங்கே இருக்கிறாரு இங்கே இருக்கிறாரு, உண்மைதான். யாருக்கு? பக்தியில் இருக்கிறவனுக்கு அங்கே இருக்கிறாரு இங்கே இருக்கிறாரு. ஞானம் ஒன்று தான் நோக்கம்னு போகிறவனுக்கு அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, தனக்குள்ளே இருக்கிறாரு. அப்போ அதுதான் நோக்கம்னா நான் என்ன பண்ணணும்னா நான் எனக்குள்ளே தான் தோண்டணும். ஐயோ இவ்வளோ நாள் சாமி கும்பிட்டுன்னு வந்தேன், இனிமேல் சாமி கும்பிடலன்னா சாமி கண்ணை குத்துவாரா கேட்குறாங்க சாமி கேள்வி. இவ்வளோ நாள் நான் குலதெய்வம் கும்பிட்டேன், ஐயா சொல்கிறாரு குலதெய்வம் இல்லை ஒன்றுமே இல்லை, இனிமேல் நீலாம் சாமியெல்லாம் கும்பிடாதடா, நீ தான்டா சாமின்றாரு. புரியுது, ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா குலதெய்வம் கும்பிட்டா அவர் ஆக்ரோஷமாக இருப்பார், ஏன்னா கடா வெட்டுறோம், அவர் கொஞ்சம் டெரராக தான் இருப்பார், அதனால் கொஞ்சம் பயமும் ஜாஸ்தியாகுது. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. எந்த குல தெய்வமும் யாரையும் கண்ணை குத்த போதும் இல்லை, பழி வாங்க போதும் இல்லை. அப்படி பழி வாங்கினா அதுக்கு பேர் தெய்வமும் இல்லை.
நான்லாம் தப்பு பண்ணுறேன், நான்லாம் தப்பு பண்ணதெல்லாம் தண்டனை கிடச்சிருமே இங்கே உட்காந்து பேச வேண்டிய வேலையே கிடையாது. அப்போ தப்பு பண்ணாலும் இறைவன் நம்மளை ஆட விட்டு பார்க்குறான். ஏன்னா உடனே உடனே தண்டனை கிடச்சிச்சிங்க. ஒரு கொலை பண்ணால் தண்டனை, இவனை தூக்கி போட்டுரு. இந்த அரபு நாட்டெலாம் இருக்கும், ஒரு கண்ணுக்கு கண்ணு, கைக்கு கை, காலுக்கு காலுன்ற மாதிரி. நீ ஒரு தப்பு பண்ணியா உடனே தண்டனை கிடச்சிச்சு அப்படின்னா பாதி பேர் இந்த பூலோகத்தில் வாழவே முடியாது. உடனே உடனே போட்டுருவான் இறைவன். ஆனால் இறைவன் அப்படி பண்ணலையே. ஏன் விட்டு கொடுக்குறான் அப்படின்னா, தப்பு பண்ணிட்டியா அதுக்காக நீ ஒரு நாள் வருந்து, இதையே தொழிலாக பண்ணாத. நீ வருந்துனா என்ன ஆகும் தெரியுமா? கல் மாதிரி இருக்கிற மனசு ஒரு நாள் ஈரமாகும். அந்த ஈரத்தில் தானே நான் வருவேன். நீ கல்லாகிற வரைக்கும் நான் உன்னை எட்டி கூட பார்க்க மாட்டேன். ஆனால் உன்னை செஞ்ச தப்பு உன் மனசை உருக்கும். கல் மாதிரி இருக்கிற அந்த மனசை கரைய ஆரம்பிக்கும். என்னைக்கு அந்த கரையுதோ, என்னைக்கு அது உருகுதோ, அன்னைக்கு தான்டா நான் வெளிப்படுவேன்றாரு. புரியுதா? அதனால தான் அருணகிரிநாதர் சொன்னார், நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் அருள் சண்முகனுக்கு இயல் சேர். உன் கல்லு மாறி இருக்கிற மனசு என்னைக்கு உருகுதோ, என்னைக்கு கரையுதோ, அன்னைக்கு இறைவன் வருவான். யார்? முருகன் வருவான்றத அருணகிரிநாதர் அன்னைக்கு காட்டுறாரு. அப்போ நம்ம மனசும் கல்லாகுதுன்னு விட்டுறக்கூடாது. இது கரையணும். எப்படி வச்சு கரைக்கிறது, எந்த பொருளை கரைக்கிறது அப்படின்னா இறைவன்ற திருநாமம். இறைவன் சதா என்னை பார்த்துனுக்கிறான்னு அந்த பயம் யார் மனசில் இருக்குதோ அந்த மனசு தானாகவே கரைய ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? இப்படிலாம் இருக்குது. ஏதோ பண்ணோம். இது மிலிட்ரி மாதிரி கிடையாது, லெஃப்ட் ரைட்டுன்னு போகிறதுக்கு. இவ்வளோ விஷயத்தையும் நம்ம மனசில் உணர்ந்துக்குன்னு போனோம்னா பல நிச்சயம். சரியா? எல்லாம் பாம்பாட்டி சொன்ன மாதிரி தான் 64 கலையை கற்றுட்டு அதுக்கு மேலே ஒரு கலையை கற்று வச்சுக்கிறேன்டான்னு சொன்னார் பாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். ஞானம்ன்றது அப்படியேப்பட்டது. அப்போது பயபக்தி வேணும். யாருக்கிட்ட? குருமார்கள்கிட்ட, குரு கிட்ட. குருமார்களோட சொல்லக்கூடாது, நம்ம குரு கிட்ட அந்த பயபக்தி இருக்கணும். அந்த பயபக்தி இருக்க இருக்க தான் நம்ம மனசு எப்பவுமே நாம் சொல்கிறத கேட்கும். எப்பவுமே கேட்குற மனசு தான் நான் சொல்கிறதெல்லாம் செய்யும். அப்போ தான் நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சு கரெக்டான விஷயத்த பண்ணுவேன். அதுதான் நம்மளை ஊருக்கு போய் கொண்டு போய் சேர்க்கும். இல்லைன்னா ஊருக்கு வெளியே போயிடும். சரிங்களா? ஊருக்கு போகிறதும் ஊருக்கு வெளியே போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது.